ஏழு நாள்ல காலாணி வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. காலில் ஆணி இருக்கு, காலை கீழே வச்சே நடக்க முடியல, வலி அதிகமாக இருக்கு, காலாணி ஆரம்பத்தில் ஒன்று தான் இருந்தது, இப்போ ரெண்டு மூணு ஆணி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்கிறேன், கரெக்டாக கவனிங்க. கொம்பு மஞ்சள் ஒரு துண்டு எடுத்துக்குங்க. மைய அரைச்சி அதை பொடியாக்கிக்குங்க. மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அம்மியில் போட்டு ஒரு டீஸ்பூன் கொம்பு மஞ்சளை சேர்த்து மைய அரைச்சிக்குங்க. அதை உருண்டையாக செஞ்சு வச்சிருங்க. காலாணி எங்கே இருக்கோ அந்த இடத்த தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கழுவிடுங்க. கழுவுனதுக்கு அப்புறம் பிடிச்சி வச்ச அந்த உருண்டையை எடுத்து காலாணி மேலே வச்சு நல்லா தட்டிடுங்க. தட்டிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்து வச்சு நல்லா இறுக்கமாக கட்டிடுங்க. தினமும் நைட்டு ஒரு வேளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து ஒரு ஏழு நாள் பயன்படுத்தும் போது காலாணி எத்தனை வருஷம்னாலும் சரி, எத்தனை காலாணினாலும் சரி, சரியாயிடும்.